என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
சொல்றோம், எல்லாத்துக்கும் புரிஞ்சுக்குது இல்லையா? நாளைக்கு
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல தருமபுரி மாவட்டத்தின் மக்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன உளுந்து வந்தவரும் சொன்னது.
நம்ம வேலையில
ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பை நமது மண்ணிலே ஏற்படுத்தி, நாங்கெல்லாம் 5-6 வருஷமா அங்கே போயிட்டு இருந்தோம், போலிவாக்கம் போயிட்டு இருந்தோம்.
ம் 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 ம்
இதுக்கு கட்டின பிறகு இங்கே தான் வரோம்.
ம்.
ஸோ இது இங்கே இந்த பகுதி வாழ் மக்களுக்கு இது ஒரு வாய்ப்பா இல்லைங்களா?
பக்கமாக கடை கொடுத்துக்கிறாரு நீங்க.
பக்கமே நாம் வந்து ஐயாவுடைய தரிசனம் பண்ணிடுறோம், ஐயாவுடைய அருளை பெற்றுட்டு போயிடுறோம். அதனால ஐயா அவர்களுக்கு மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு,
நன்றி ஐயான்னு சொல்லு சாமி.
இல்லை ஐயாவுக்கு தான் சொல்லணும், உங்க மூலமா ஐயாவுக்கு சொல்றோம்.
ஆனா உண்மையா சொல்ல போனா இல்ல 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 உண்மையா சொல்ல போனா இதை வந்து நான் கோயில் கட்டணுன்ற எண்ணத்தெல்லாம் உருவாக்கவே இல்லை. நான் என் கூட இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே தெரியும். ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்கினேன், நடுவில் ஒரு சின்ன ரூம் போட்டு நான் மட்டும் அனுபவிக்கிறேன்னு தான் பிளான் போட்டேன். ஐயா என்ன பண்ண என்ன செலக்ஷன் பண்ணி உட்கார வச்சுக்கிறாரு. இப்படிலாம் பேசணும் இருக்குது. அவர் தெரிஞ்சிருக்கு அப்பயே, அவர் இப்படி உருவாக்கி விட்டார், அவ்வளவுதான். இதுல நம்ம ஒண்ணும் கிடையாது. அதாவது நம்ம பலனை எதிர்பார்க்காம பண்ணும்போது எல்லாம் நடக்கும் சாமி. நான்லாம் இவ்வளவு பேசுவேன் இப்படி வரும்னா கடவுள் சத்தியமா நினைக்கவே இல்லை. ஆனா தானா நடக்குது. அப்போ அவர் இயக்கிறதுனால நம்ம இயக்கிறான்ல, நாம எவ்வளவுக்கு எவ்வளவு பிடிக்கிறோமோ அவ்வளவுதான் சாமி.
அது நன்றி சொல்ல
அந்த மாதிரி நீங்களும் வாங்க, மேல் மேல வரணும்.
வேண்டிய
ஏன்னா ஒண்ணும் இல்லை, நம்ம அதாவது அவரால் நான் திருந்தினேன், என்னால 4 பேர் திருந்துவாங்களா, இவ்வளவுதான்.
அந்த ஒரு வாய்ப்பு நம்ம நன்றி சொல்லணுமா இல்லைங்களா?
நமக்கு எல்லாரும் ஒரு நாளைக்கு மறைய தான் போறோம். ஏன்னா பரம்பரை உட்காந்து போறோமா, யாருமே உட்கார போறது இல்லை. அது எல்லாமே எல்லாம் பாதி ஸ்டேஜ் முடிஞ்சு முக்கால் ஸ்டேஜ் முடிஞ்சு தான் நம்ம வந்து உட்காந்துக்கிறோம். இதுக்குள்ள ஒரு நாள் உருவாக்கிட்டு போலாமே, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் நம்ம இல்லை. ஒரு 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 விதை வருது, பூமியில போறோம், முளைஞ்சி வருது, அது முளைஞ்சி செடியாகி பூ பூத்து காய் காத்து ஒரு விதை கொடுத்து முளைஞ்சி போயிடுது. நாமளும் அதுதான் பண்ண போறோம். இப்ப நாம ஒரு விதை, அடுத்து ஒரு செடி உருவாக்கி நம்ம போயிட்டே வேண்டியதுதான். இப்ப ஐயாவோட விதை நானு, என்னோட விதை யாரோ ஒருத்தர் வருவாங்க, அவ்வளவுதான். இதுல வேற என்ன இருக்கு? இவ்வளவுதான் சாமி. அப்படியே ரொட்டேஷன் போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரிங்க சாமி.
சொல்லுங்க சார்.
இப்போ எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு, அதுல மனிதனும் ஒரு ஜீவராசி.
ஆமா, கண்டிப்பா.
இப்போ மற்ற ஜீவராசிக்கு இல்லாத துன்பம்லாம் மனிதனுக்கு இருக்கிறத பார்க்குறோம். அது என்ன காரணம்?
ஆமா, அதாவது 84,000 கோடி பிறவின்றாங்க. 84 கோடி ஜீவராசி இருக்கு. அந்த 84,000 கோடி ஜீவராசியில மனுஷன் ஒருத்தன். இதுல வந்து இப்ப மற்ற ஜீவராசிக்கெல்லாம் கடவுள்னு ஒண்ணு இருக்குது, இப்படிலாம் போகணும்னு தெரியாது. ஆனா நமக்கு தெரியுது இல்ல. அப்ப நம்ம எப்படி எப்படியோ பண்ண பாவத்தெல்லாம் இப்ப அனுபவிக்கிறோம், அனுபவிச்சு கழிக்கிறோம். அது நீ சுகமா இருந்தாலும் சரி கஷ்டமா இருந்தாலும் சரி ரெண்டுமே தான். இப்ப கஷ்டன்றது வந்து நம்ம என்னன்னா, ஒண்ணு உடம்பு அடிபட்டு வலிக்கும், மனசு வலிக்கும். இல்லைன்னா மனசு வலிக்கும், அதோட வலிக்கும். ஆக மொத்தம் பாவம்ன்றது வந்து இந்த மனசு வலியோ இல்லை உடம்பு வலியால மட்டும்தான் கழிக்கும். ஆனா புண்ணியன்றது அந்த மனசு சந்தோஷம் பூரி படைஞ்சாவே அது கழியிறது தான். நீ இப்ப வந்து பணம் வந்து ஒண்ணும் இல்லை, இவர்கிட்ட ஒரு 1000 ரூபாய் கொடுன்னு ஜோபி வாங்கி வச்சு செலவு பண்றது கடன். நீங்களே சம்பாதிச்சு செலவு பண்ண
அது
அப்ப நீங்களே சம்பாதிச்சு யாரும் பதில் சொல்ல வேணாம். ஆனா இவர்கிட்ட வாங்கி செஞ்சு பதில் சொல்லணும் இல்ல, அதுதான் பாவம்.
உண்மை.
பாவத்துக்கு நான் பதில் சொல்லணும். நாமளா சம்பாதிச்சு புண்ணியம் கழிச்சிட்டு போயிடுறோம். இப்ப இந்த பூமியில அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. ஒண்ணு பாவத்தை கழிக்கிறான், இல்ல புண்ணியத்தை கழிக்கிறான், இல்ல பாவம் புண்ணியம் ரெண்டையும் கலந்து கலந்து கழிக்கிறான். ஒரு ஒரு மனுஷன் செய்யற வேலை இதான் செஞ்சுட்டே இருக்கிறான். இதை நம்ம ஐயா வழி பிடிச்சி மேல மேல போகும்போது இதுல என்ன ஆகுனாக்கா, நம்ம அந்த பாவமோ புண்ணியமோ கழிச்சுட்டா நம்ம அடுத்த பிரிவு சுத்த பிரிவு. ஐயா சொல்லுவாரு, அசுத்தம் சுத்தம் பரிசுத்தம். இப்ப நம்ம இங்க வந்துட்டீங்களா, இவங்க எல்லாம் வந்து இப்ப சுத்தத்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். முதல்ல அசுத்தத்துல இருந்தோம், இப்ப சுத்தத்துல இருக்கிறோம், இப்ப பரிசுத்தத்துக்கு போனோம். பரிசுத்தத்துக்கு போனா அடுத்து நம்ம கடவுள்கிட்ட போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அந்த பாதையில தான் போயிட்டு இருக்கிறோம். அதனால கூடுமான வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், அடுத்தவங்க ஏதோ கஷ்டப்படுறாங்களா நம்மளா கொடுத்து உதவி பண்ணோம். முடியலையா நல்லா இருக்கு, ஒரு வார்த்தையார கொடுக்கலாம் சாமி, அந்த எனர்ஜி ஒன்று வரும். அந்த மாதிரி செஞ்சு ஒன்று ஒன்று பண்ணும்போது அதெல்லாம் புண்ணிய கணக்குல சேரும். நம்ம ஏற்கனவே செஞ்ச பாவம் கழியது எதனா ஒன்று செஞ்சால் தான் வரும். இதெல்லாம் செஞ்சு தான் கழிச்சாகணும் சார்.
சரிங்க, முன்னோர் செஞ்ச பாவத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்லை, இப்போ முன்னோர் செஞ்சதுனாவே இதில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அதாவது வந்து இந்த ஆன்மா வந்து இந்த கூடு எடுத்து அந்த பாவத்தில் கழிச்சுதான் சொன்னா அதுவாக தான் தேர்ந்தெடுத்தது.
ஓ
உங்க அப்பா அம்மா தேர்ந்தெடுத்தது அதே ஆன்மா தான். நீ தான் தேர்ந்தெடுத்து வந்த. இவங்க வயிற்றுல போய் பிறந்தா இவங்க இந்த இந்த இவன் நல்லவனா கெட்டவனோ அது அந்த ஆன்மாவுக்கு தெரியும். இதை பார்த்து இந்த பாவத்தெல்லாம் கழிச்சுலான்னு சொல்லி அதுதான் நுழைஞ்சு வந்துச்சு. நீங்களே தான் நுழைஞ்சு வந்தீங்களா? உங்க அப்பா அம்மா தேர்ந்தெடுத்து இந்த பிள்ளை வேணும் அந்த பிள்ளை வேணும் பெற்றுக்கினாங்க. ஐயா சொல்றாரு, ஆணு பெண்ணு சேரும்போது உள்ள போய் ஆன்மா நுழைஞ்சிக்கிச்சு, பாவத்தை கழிச்சு உட்காந்து கழிச்சு முடிச்சா போயிடுவேன். ஒரு தப்பு பண்றோம், போலீஸ்கார போய் ஜெயிலில் போட்டுறோம். அந்த டைம் இப்போ 3 மாசமா 6 மாசமா 6 வருஷம் போட்டோம். அந்த டைம் கொஞ்சம் வெளியே போட துரத்தி விட்றோம், உள்ளே வச்சுருப்பானா.
இல்லை.
அதே மாதிரி இந்த பூமி வந்து ஒரு ஜெயில். இறைவன் இவ்வளவு நாள் இருந்து அனுப்பிச்சு விட்டான். நாம குற்றவாளிங்க உலகங்கிறோம். அந்த குற்றம் முடிஞ்சு போச்சுன்னா டக்குன்னு மேலே போயிடும்.
ஓ, அந்த இது முடிஞ்சு போனவங்கன்னா திரும்ப மேலே
முடிஞ்சு போனா மேலே போயிடும். இங்க ஒரு செகண்ட் கூட இங்க இருக்கிறது வழி இல்லை உங்களுக்கு. ஆனா அது முடியாத வரைக்கும் நீங்க எங்க போய் வந்தாலும் நீ எல்லாம் சாக மாட்டேன். அப்படியே எங்க பண்ணலாம் அடிப்பட்டு கெடுப்பட்டு உதப்பட்டு அப்படியே தான் இருவார். உயிரெல்லாம் போகவே போவார். ஆனா அந்த டைம் முடிஞ்சு போயிட்டா அந்த உயிர் நிற்காது, ஓடி போயிடும். அது போகணும் முடிஞ்சு போச்சா நீ என்ன காப்பாத்தான் நிற்காது.
அப்போ மற்ற விலங்குகளுக்கு அந்த பாவம் இங்க கிடையாது.
அது வந்து தெரியாது.
பாவம்
அதுக்கு வந்து இந்த பாவம்னு ஒன்று தெரியாது.
இல்லையே. இப்போ நம்மளை விட மற்ற விலங்குகள்லாம் அழகா வாழுது, அழகா
அது அழகா வாழுதுன்னா அதுவும் ஒரு கர்மா தான். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து இப்போ இவங்க நல்லா இருக்கிறாங்க எல்லாருமே. இதுலேயே நீங்க பார்த்துருப்பீங்க, கண் இல்லாத, வாய் பேச முடியாத, உடல் ஊனமுற்று, எல்லா வசதிக்கும் மூளை வளர்ச்சி இல்லாத, எந்த மாதிரிலாம் நடப்பாங்க இருக்குவாங்க. அதெல்லாம் என்ன காரணம்? அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இப்படிலாம் வரணும்னு சொல்லி வந்துச்சு அந்த குழந்தை.
இல்லை இல்லை.
அப்போ இந்த வந்து இந்த ரூபத்துல போய் இந்த ஒரு பாவத்தை கழிக்கணும்னு வந்துக்குது. ஒரு ஒரு ஜீவராசி ஒரு ஒரு பிறவி எடுத்து ஒரு ஒரு பிறவியா அனுபவிக்குதுங்க. கண்ணு இல்லாத பிறந்திருந்து சாகு வரைக்கும் கண்ணு இல்லாத போதா? ஒரு கால் கை ஊனமா இருந்துச்சுங்க, அந்த பிறந்ததுலேருந்து சாகு வரைக்கும் ஊனமாவே போதா? இப்படி நாம செஞ்ச பாவம் நம்மளுக்கு தெரியும். ஆனா வந்து என்ன பாவமோ தெரியல, நான் அனுபவிக்கிறேன்னு சொல்லி சொல்லி அனுபவிக்கிறாங்க. எல்லாரும் அவங்க செய்யற பாவத்தை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து யாரும் தடுக்கலாம் முடியாது. அவங்கவுங்க செஞ்சு அனுபவிச்சே தீரணும்.
என்ன இப்போ நம்மளாம் சின்ன வயசுல பார்த்துருக்கோம், 24 மணி நேரம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் பார்க்கல.
ஆமா
இன்னைக்கு 24 மணி நேரம் ஆஸ்பத்திரின்னு 7/24ன்னு போட்டு விளம்பரம் படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
அப்போ அவ்வளவு துன்பம் வந்து மனிதனுக்கு மழிந்துருச்சு,
துன்பம் வந்து இல்லை சாமி, பாவம் வந்து வலிக்குது, பாவம் மலிஞ்சிருக்கு.
பாவம் அழிந்திருக்கு.
ஐயா சொல்லுவாரு, பணமும் பாவமும் ஒண்ணுன்னாங்க. அதே மாதிரி வந்து பணம் எவ்வளோ எவ்வளோ சேருதோ அது கூட பாவம் சேர சேர நோவு வந்து சேர்ந்துக்கும். நோயும் பாவமும் ஒண்ணு, பணமும் பாவமும் ஒண்ணு, எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க்கு தான்.
எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க்கு தான்.
நீ எவ்வளோக்கு எவ்வளோ பணம் நிறைய சேர்த்துக்கோ, அதுக்குள்ள கூடவே ஒரு நோவு வந்து அழகா உட்காந்துக்கும். அந்த நாம செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான். நீ நோவே இல்லை இருக்குன்னா புண்ணியம் பண்ணிக்கிறேன்னு அர்த்தம். ஓப்பனா சொல்ல போனா அதுக்குதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னாங்க. நீ ஒரு நோய் வந்துட்டு எத்தனை லட்சம் வேணா செலவு பண்ணலாம், எத்தனை கோடி வேணா செலவு பண்ணலாம், நல்லா பண்ண முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
ஒரு சின்ன நோய் தான். ஆனா அதுவே வந்து எவ்வளவு எந்த காசு விட்டு காசே இல்லை, பிச்சைக்கான சோத்துக்கே வழியே இருங்க, நோவு இல்லாத எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆரோக்கியமா இருப்பாங்க.
அப்போ அந்த பாவமும் அந்த நோவு இதெல்லாம் பாவத்தோடு சேர்ந்தது தான். பணமும் பாவமும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்த வரது தான். இந்த நோவுன்றதே வந்து அந்த பாவம் நம்மகிட்ட கழியுதுன்னு அர்த்தம். அந்த நோவு ரூபத்துல வந்து அந்த காசை கரைக்குதோ இல்லை எது உங்க மன உடம்பு உடம்பையோ எதுனா கரைச்சிட்டு வெளியே போயிடும். அதோட வேலை அது செஞ்சுட்டு போயிடும். நாம கூப்பிடுறோம் நோவு வேணும்னு கூப்பிடுறோமா, அது வந்து போயிடுதா?
இல்லை வந்துட்டு போயிட்டு
அந்த மாதிரி தான் சார். எல்லாம் ஆத்துக்கு பெருக்குன்னு காரணம் எல்லாம் பாவம் தான். ஆத்தூர் ஏமாத்துறது, ஆத்தூர் கூடுறது, அதெல்லாம் நம்மளை வந்து சேர்ந்துக்குது. நம்மளுக்கே தெரியும், நல்லாவே போறோம். நீங்க நல்லா தோண காத்துல இருந்தா தலைவலிக்கு தான், வகுத்து வலின்றா ஆத்துக்கு போய் 2000 மணி செலவு பண்ணாங்க.
2 லட்சம் 3 லட்சம்.
சாதாரணமா அது அந்த அந்த பாவத்தை எவ்வளவு சேர்ந்தாலும் அதுக்கு தகுந்த செலவாகும்.